ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மார்ச் மாதம் 13ஆம் தேதி என்று நிகழக்கூடிய பௌர்ணமி எத்தகைய சிறப்புகளோடு இருக்கக்கூடியது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது, மாற்றத்தின் அடிப்படையில் மகர ராசி என்பர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு வானத்தில் பிரகாசமாக தோன்றக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த நாளில் நிறைய நல்ல அதிர்வலைகளானது ஏற்படும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் தேவியை வழிபாடு செய்யறது தீய சக்திகளில் இருந்து நம்ம காத்து கொடுக்கும். மேலும் அம்மன் கோவில்களுக்கு சென்று பௌர்ணமி நாளில் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அதே போலதாங்க கோவிலுக்கு போகல முடியாதவர்கள் எல்லாம் வீட்டில் விளக்கேற்றி லலிதா சகஸ்கரநாமம் சொல்லி வழிபாடு செய்தீங்க அப்படின்னாவே சிறப்பான பலன் கிடைக்கும். வீடு மனை முதலான செல்வங்களை வாங்குகிற பாக்கியத்தை எல்லாம் கொடுக்க வல்லது இந்த பௌர்ணமி வழிபாடு. பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே மாலையில் சந்திரனானது தோன்றும். இந்த வேளையில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து அம்பாளை நீங்கள் ஆராதனை செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதாவது தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையை அதிகரித்து கொடுக்கும். ஸோ இது போல் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் தேவையான தான தர்மங்களை இல்லாத ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதும் இன்னுமே சிறப்பானது. அந்த வரிசையில் மார்ச் மாதம் 13ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய பௌர்ணமியானது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா மாசி மாத பௌர்ணமிங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மகம் நட்சத்திர நாளில் தான் வரும். ஸோ இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக சிவபெருமான வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. புனித தலங்களில் நீராடி சிவனை தரிசித்தீங்க அப்படின்னா பாவங்கள் எல்லாம் போக்கி உங்களுக்கு தேவையான அருளாசிகளானது கிடைக்கும் அப்படின்றது தான் முக்கியமானது. அந்த வரிசையில் இந்தாண்டு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி மாசி மாத பௌர்ணமி. அதாவது மாசி மாதம் முழுவதுமே சிவ வழிபாட்டிற்கு உரிய மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் நீங்கள் சிவனே மலையாக வீற்றிருக்கக்கூடிய அப்படி நம்பப்படக்கூடிய புண்ணிய தலமாக சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பல மடங்கு நீங்கள் அதிக பலன்களை பார்க்க முடியும். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத பௌர்ணமி மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. அன்றைய தினம் காலை 11:40 ஆரம்பமாகி மார்ச் மாதம் 14ஆம் தேதி பகல் 12:57 வரைக்குமே பௌர்ணமி திதியானது காணப்படுது. பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 13 மற்றும் 14 ஆகிய 2 நாட்களுமே பௌர்ணமி திதியானது காணப்படுதுங்க. ஸோ எந்த நாளில் விரதம் இருந்து கிரிவலத்தை நீங்கள் துவங்கி எந்த நாளில் நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னு பக்தர்கள்கிட்ட நிறைய குழப்பமானது இருக்கும். ஸோ இதை தீர்க்கக்கூடிய வகையில் தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய நிர்வாகம் மார்ச் மாத கிரிவலம் செய்வதற்கான நேரத்தையே வெளியிட்டிருக்காங்க.
ஸோ அந்த அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா கிரிவலம் போகக்கூடிய பக்தர்கள் மார்ச் மாதம் 13ஆம் தேதி காலை 10:35 கிரிவலத்தை நீங்கள் துவங்கலாம். மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:23 வரைக்குமே நீங்கள் கிரிவலம் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த நாளில் நீங்கள் கிரிவலத்தை நிறைவு செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் திருவண்ணாமலையில் வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு குருவருள் வந்து கிடைக்கும். அதாவது ஞான சித்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இந்த பிறவி மட்டும் இல்லை, பல பிறவி குருமார்களுடைய ஆசையானது உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அவருடைய அருள் இருந்தால் தடைப்பட்ட மங்கள நிகழ்வுகள் எல்லாமே வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு ஆசையானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த நாளில் வேலை, கல்வி, திருமணம், குழந்தைகள் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய தடைகள் கூட வந்து விலக ஆரம்பிக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாத பௌர்ணமியை கண்டிப்பாக நீங்கள் தவற விட்டுறாதீங்க. எல்லாம் வல்ல ஈசன் உங்களுக்கு எல்லா வழிகளையும் நல்லபடியாக வந்து காட்டுவார். எம்பெருமான் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த பஞ்சாத்திர மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மந்திரங்களே உயர்வான மந்திரமாகவும் இதற்கு இணையான மந்திரங்கள் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்களுடைய வாயார வந்து சொல்லுங்கள். அன்றைய தினம் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடங்கல்களுமே விலகி போகும். ஸோ இந்த ஒரு எளிமையான ட்ரிக்கை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். இந்த ஆண்டு யாரெல்லாம் கிரிவலம் போக தயாராக இருக்கீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மார்ச் 13ஆம் தேதி என்று நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. இதன் அடிப்படையில் மகர ராசி அன்பர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மார்ச் 13ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி அன்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அபரிவிதமாகவே காணப்படுது. பொதுவாகவே பொது காரியங்களில் விருப்பம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களில் மகர ராசி நேயர்களும் ஒருவர் தாங்க. ஸோ உங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப திறமைசாலியாகவும் இருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் அறிவுத்திறனும் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சு பலருடைய உதவிகளை எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க செய்யுங்க. அவ்வளவு இனிமையாக வந்து பேசுவீங்க. மேலும் இந்த நாட்களில் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதுனால செல்வங்களானது சேர ஆரம்பிக்கும். மேலும் அரசு தொடர்பான பணிகள்லையும் சாதகமான போக்குகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். இந்த நாட்களில் உங்களுடைய செயல்களுக்கு என்னென்ன தடைகள் இருந்ததோ அது எல்லாமே இனி வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கிறதுக்குரிய காலகட்டங்களை நீங்கள் கிட்டத்தட்ட வந்து நெருங்கிட்டீங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் அது தொடர்பான காரியங்கள்லையும் சாதகமான பலன்கள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க.
பல வகை முன்னேற்றங்களும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. இது மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகளும் கூட வசூலாகும். தேவையான பண உதவி உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எதையுமே வந்து சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியத்தையும் வந்து அடைவீங்க. இந்த நாளில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு எல்லாருக்குமே அற்புதமான ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்கு. இவ்வளவு பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே கூட ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்த வேண்டிய நிலையில தாங்க இருக்கீங்க. அதனால் ஆரோக்கியத்தின் மீது நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. தேவையற்ற இடமாற்றங்கள் கூட ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும் பொழுது, அவங்களுக்கு உதவிகள் செய்யும் பொழுதும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். மேலும் மகரம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில், அதுவும் குறிப்பாக பௌர்ணமிக்கு அப்புறமா வாகனங்களில் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. ஹெல்மெட்டோ அல்லது பாதுகாப்பு கவசங்கள் எதுவும் இல்லாமல் நீங்கள் செல்வது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா நிறைய விபத்துக்களானது ஏற்படலாம். அதற்குரிய அமைப்புகளும் வந்து காணப்படுது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் பௌர்ணமியில் வழிபாடுகள் செய்யுங்க. அது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு அறிவு திறமையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இனிமையான பேச்சு கிடைக்கும். ஸோ இதன் மூலமாகவே எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். தேவையான பண உதவிகளானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களை அதீத கவனத்தோடு நீங்கள் செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மேலும் பதவி உயர்வு மற்றும் வெற்றிகள் எல்லாம் தேடி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ மேலும் எதிர்பார்த்த வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிச்சிடுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நெடுநாளைய ஆசைகளானது நிறைவேற ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு லட்சியங்களானது கைகூட ஆரம்பிக்குங்க. மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்களும் கூட நடக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் முழுமையாக செய்வதற்கு நிதானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது. நிதானத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா நிறைய வழிகளில் நீங்கள் பிரச்சனைகளை பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ என்ன விஷயங்களை எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றத சிந்தித்து வந்து செயல்படுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாட்களில் கவனம் அப்படிங்கிறது வேணுங்க. கவனம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு உரிய வெற்றிகளை நீங்கள் பார்க்க முடியாமல் போயிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கவனத்தோட நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு விதமான கடினமான உழைப்பும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன சறுக்கல்கள் சிக்கல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் அதை எல்லாமே வந்து பொருட்படுத்த வேணாம். கவனத்தோட உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மேலும் இந்த நாட்களில் மகர ராசி அன்பர்களுக்கு செலவுகளானது அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து சற்று குறைவாக கூட கிடைக்கலாம். மன தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னா மன தைரியம் மட்டும்தான். இதை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் திறமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல பாராட்டுக்கள் எல்லாம் கிடைக்குங்க. கல்வியிலையும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இது போல் எல்லா துறைகளிலுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் மகர ராசி என்பர்கள் பௌர்ணமிக்கு அப்புறமா வந்து சந்திக்க இருக்கீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமைகளில் விநாயகர் பெருமான தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. ஏற்படக்கூடிய காரிய தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். எதிலும் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 12, 13, 14 ஆகிய 3 நாட்கள் இருக்குது. சந்திராஷ்டம நாட்களில் முழுக்க முழுக்க கவனமாகவும் நீங்கள் வந்து செயல்படணும். இந்த பதிவில் மகர ராசி நேயர்கள் பௌர்ணமியில் அடையக்கூடிய சிறப்பான பலன்களை பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.